இந்த மாதிரி பாளையங்கோட்டை மிளகு பொடி சாதமும் நெல்லிக்காய் பச்சடியும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான மாதம்பட்டி ரெங்கராஜ் சார் ரெசிபி தாங்க. பாளையங்கோட்டை மிளகு பொடி சாதமும் நெல்லிக்காய் பச்சடியும் தாங்க பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பாருங்க, நெல்லிக்காய் வந்து நல்லா அலசிக்கிட்டேன். இப்படி நாலா வாக்கில் வந்து இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ குக்கரில் வந்து வேக வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஆறு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் விட்டால் போதும். நெல்லிக்காய் வந்து வேக வச்சாச்சுங்க. சாப்பிட்ற அரிசி தான், புழுங்கல் அரிசி தான். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா அலசிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அரிசியை வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். அரிசியை வந்து குக்கரில் சேர்த்துக்கிட்டேங்க. இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து அரிசி எடுத்தேன். அதனால் நாலு கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் சாதம் வந்து நல்லா குழஞ்சி வரும். இப்போ குக்கர் மூடி போட்டு கரெக்டாக அது மூணு விசில் வரட்டும். பாருங்கள், கரெக்டாக ரெண்டு விசில் வச்சேங்க. நெல்லிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து பச்சடிக்கு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ரெண்டு பீஸெல்லாம் வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். அது கூடவே ஒரு நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கால் ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு வந்து மிளகு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு வந்து முழு மல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து குறகுறப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், தேங்காய் எல்லாமே இப்படி குறகுறப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நான் ஒரு மூணு நெல்லிக்காய் மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு கால் கப்பில் வந்து பாருங்கள், நல்லா கெட்டியான தயிரை எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த தேங்காய் விழுது அதோடு சேர்த்துக்கோங்க. தயிர் கூட அந்த தேங்காய் விழுதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ மீதி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காய் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெல்லிக்காய் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாதத்துக்கு வந்து நம்ம வந்து பவுட்ரு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பத்து வெந்தயம், கால் ஸ்பூனால் வந்து கடுகு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டையுமே லைட்டாக வறுத்துக்கலாம். பாருங்கள், கடுகு ஜீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறத.
அடுத்து வந்து ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கிறேன். மிளகு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஜீரகமும் மிளகும் நல்லா வறுத்தாச்சுங்க. அதையும் பிளேட்டில் கொட்டிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து உளுந்து எடுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உளுந்து கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா வறுத்தாச்சு. அதையும் பிளேட்டில் மாற்றிட்டு மாற்றிக்கிறேன். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவு வந்து முழு மல்லி எடுத்துருக்கிறேன். இப்போ மல்லி எடுத்த அளவுக்கே காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா எடுத்துருக்கிறேன். ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். மல்லியும் மிளகாவும் நல்லா வறுத்து வறுத்துட்டு இதோட சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நல்லா ஆறுன பின்னாடி நம்ம வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். சாதம் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சாதத்தை வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன் தேவையான அளவு. நம்ம வந்து அரிசியை வந்து ஊற வச்சிட்டோம்னா நல்லா அப்படி குழஞ்சி வருங்க. பாருங்கள், சாதத்தை வந்து அந்த சூடோட்லேயே நல்லா மசிச்சு விட்டுக்கிறணுங்க. இப்போ பவுட்ரு பண்ணி வந்த பண்ணி வந்தாச்சு. இப்போ வந்து அந்த சாதத்தில் வந்து சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவு நெய் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு சாதத்தில் நல்லா கொஞ்சம் நிறையாவே நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த பொடி வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே பாலாடை வந்து எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு வந்து மெயினானது வந்து பாலாடைங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான பாளையங்கோட்டை மிளகு பொடி சாதமும் நெல்லிக்காய் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.